தலைவர் அவனியாபுரத்தில் பேசுறாரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க, குழந்தைகளை வச்சுட்டு நிற்கிறாங்க. தலைவர் என்னன்னு கேட்கிறாரு. தலைவரே, என் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுங்கள் என்று அன்போடு சொல்ல மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, குழந்தைகளுக்கு பேர் வச்சுட்டே இருக்காரு. இதை பார்த்த ஒரு மூதாட்டி என்ன பண்றாங்க, கூட ஒரு நபர் நிற்கிறார். அவர் வந்து கேமரா வச்சிருக்காரு. தலைவர் கையை பிடிச்சி எப்படியாவது ஒரு போட்டோ எடுங்க அப்படின்றாரு. தலைவருக்கு கோபம் வருது, அப்படியே பார்க்கறாரு. பொன்மனச்செம்மல் 1972ஆம் ஆண்டு தமிழக மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக அதிமுக ஆரம்பிச்சார். ஆரம்பிச்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு. முக்கியமா மதுரைக்கு போறாரு. அவனியாபுரம், திருப்பரங்குன்றம். தலைவர் போகும்போது அவருக்கு உற்சாக வரவேற்பு, கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். தலைவர் அவனியாபுரத்தில் பேசுறாரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க, குழந்தைகளை வச்சுட்டு நிற்கிறாங்க. தலைவர் என்னன்னு கேட்கிறாரு. தலைவரே, என் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுங்கள் என்று அன்போடு சொல்ல மக்கள் திலகம் MGR அந்த குழந்தைகளை உற்று நோக்கி ஒவ்வொரு குழந்தைங்க பெயர் வச்சாராம். மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, குழந்தைகளுக்கு பேர் வச்சுட்டே இருக்காரு. இதை பார்த்த ஒரு மூதாட்டி என்ன பண்றாங்க, அதாவது அந்த மேடையை நோக்கி வந்துட்டே இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க. அது முன்னேறி வந்துட்டே இருக்காங்க. தலைவர் என்ன பண்றாரு, அவங்களை அனுப்புங்க அப்படின்றாங்க. தலைவர் உடனே உட்காந்துட்டு, அம்மா உங்களுக்கு என்ன வேண்டும் என்று வினவ அந்த மூதாட்டியா மகராசா அப்படின்னு அவங்க பேரை சொல்றாங்க. எனக்கு யாருமே இல்லப்பா அப்படின்னு. தலைவர் என்ன பண்றாரு, கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுடைய பிள்ளை, பெற்றெடுக்காத பிள்ளை அப்படின்னு சொல்லி கூட இருந்த காளிமுத்து சாரை பார்த்தீங்க பாருங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்கள் அப்படின்றாரு. அந்த மூதாட்டிக்கு கண்களில் இருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடியதாம். தலைவர் என்ன பண்ணாரு, விழா முடியுது, அங்கிருந்து கிளம்பி மதுரையில ஒரு தனியார் ஹோட்டலுக்கு போறாரு. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்ணாரு, அந்த ஹோட்டலுக்கு போறாரு. லிஃப்ட்ல லிஃப்ட் ஆப்ரேட்டர், புரட்சி தலைவர், அவருடைய உதவியாளர் சபாபதி சார், அதுக்கப்புறம் ஸ்டண்ட் மாஸ்டர் 4 பேர் போறாங்க. அதில் முக்கியமாக பார்த்தா லிஃப்ட் ஆப்ரேட்டர் என்ன பண்றாரு, தலைவர் பார்க்குறாரு. தலைவர் தான் அவ்வளோ கலர் தக தக தகன்னு மின்றாரு. உடனே என்ன பண்றாரு, கூட ஒரு நபர் நிற்கிறார். அவர் வந்து கேமரா வச்சிருக்காரு. தலைவர் கையை பிடிச்சி எப்படியாவது ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்றாரு. தலைவருக்கு கோபம் வருது, அப்படியே பார்க்குறாரு. இவர் அப்படியே அமைதியாயிடுறாரு. வெளில வராரு. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு போகுது. அவங்க என்ன பண்றாங்க, ஐயோ MGR கோபத்துக்கு ஆளாயிட்டியா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்றாரு. அந்த நபருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. தலைவர் என்ன பண்றாரு, அங்கே சாப்பிட்டு நள்ளிரவு அந்த திருப்பரங்குன்றம் மீட்டிங் போயிட்டு திரும்ப வராரு. வந்த பிற்பாடு மறுநாள் கிளம்பணும் சென்னைக்கு. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, மறுநாள் மதியம் 1 மணிக்கு விமானத்தில் கிளம்பி சென்னைக்கு போகணும். சாப்பிட்றாரு, எல்லாரையும் பார்க்குறாரு. சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடு, சரி சரி நேற்று லிஃப்ட்டில் என் கையை பிடிச்சி எடுத்து வர எங்க அவர் கூப்பிடுங்க அப்படின்னு.
அங்க இருந்தவங்களாம் ஐயோ MGR கூப்பிடுறாரு போங்க அப்படின்றாரு. அவர் என்ன பண்றாரு, ஓரமா பரிதாபமா நிக்கிறாரு. தலைவர் என்ன பண்றாரு, இங்கே வாருங்கள் அப்படின்றாரு. பொறுமையா போறாரு. ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை கேட்காம கையை பிடிச்சிட்டேன். தலைவர் என்ன பண்றாரு, உடனே அவருடைய தோல்ல கையை போட்டு இப்பொழுது புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னாராம். அவர் மகிழ்ச்சி உச்சத்துக்கே சென்று விட்டாராம். அவர் மட்டும் இல்ல, அங்க வேலை பார்க்குற அத்தனை பேரையும் கூப்பிட்டு தோள் மேல கையை போட்டு போட்டோ எடுத்துக்க சொன்னாராம்.